ஒன்றும் இல்லை, இப்போ vijay வந்து போயிட்டு அவங்க பக்கத்தில் உட்கார்ந்து இருந்தாருனாக்க அவங்க வந்து it would given அந்த ஆப்டிக்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமா இருந்திருக்கும். அவங்க ஏன் சைலண்டா இருக்காங்க?
பிஜேபி சரண்டர் ஆயிடுச்சு ADMK க்கு. ADMK யாருக்கு சரண்டர்னு தெரியல, Stalin உக்கு சரண்டர்லாம் தெரியல.
அதாவது Annamalai அவர்களுக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும் அந்த பேட் பிளட் அப்படின்றதோட எஃபெக்டை குறைக்கணும், to bring about some kind of ராப்ரோஷ்மான்னு சொல்லிட்டு தான் Annamalai அவர்களும் வந்து ஆகஸ்ட்லேருந்து நான் வந்து ஆன் டெய்லி பேசிஸ் பேச போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எவ்ரி மந்த் வந்து there is going to be some visit from the party high command. வரும்போது Annamalai அவர்களுக்கும் ஒரு பெரிய ரோல் ஒன்று கொடுத்து தூய்மை பணியாளர்கள்னு சொல்றக்கூடியவர்கள் அவங்களுக்கு வந்து அவங்களோட இதெல்லாம் கூட ரொம்பலாம் ஜாஸ்திலாம் அவங்க எதிர்பார்க்கல. அவங்களுக்கு வந்து அந்த ராம்கின்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்டரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு எங்களுக்கு வந்து you ensure.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு. Hi friends, welcome to another video from Tamizhaga Pulse. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் கட்டாயமாக பெல் பட்டனை வந்து அமுக்குங்க. பட் நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து இமீடியட்டாக வந்து பப்ளிஷ் பண்ணணும் உங்களுக்கு வந்து வீடியோ லிங்க் வரும் உங்களுக்கு. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுக்குங்க. இனிமேல்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்னொரு கோரிக்கை இருக்குது. நம்ம சேனலில் வந்து நம்ம பிஜேபி ப்ளஸ் நாட்டு நலனை பற்றி கருத்துக்கள்லாம் நாங்கள் வந்து போடுறோம். ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேனல் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும், ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். சேனலில் மெம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து உங்களை வந்து கோரிக்கை வைக்கிறோம். ஜெயஹிந்த்.
Mahesh, welcome Mahesh. So தமிழக அரசியலை பார்த்தோம்னா வந்து எல்லாமே ஒரு கம்முன்னு, யாருமே இப்போ அரசியல் பண்ண தெரியாம இருக்காங்களா ADMK என்னன்னு புரியல.
Thank you Swami.
ஏன்னா இப்போ துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடந்தது, அப்போ சீமான் தான் போய் நின்னாரு, போய் உட்காந்து அவங்களோட போயிட்டு. பட் பிஜேபியும் போல, கிட்ட போல, இவங்களுமே போல, ADMK வும் போல. இப்போ இதே ஒரு சூழ்நிலையில வந்து DMK வந்து when ADMK was in power, அப்ப என்ன அரசியல்லாம் பண்ணாங்கன்னு நம்மளே பார்த்தோம். ஏன் இந்த மாதிரி ஒன்றும் கண்டுக்கவே இல்லைன்றது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? பின்னணி இருக்கா, இல்லை எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணா, என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் முன்னாடி இப்போ பேசுனது சுவாமி, அது நம்ம வந்து இன்னும் ஒரு 8 months away from real theatre. அந்த எலெக்ஷன் தியேட்டர்லேருந்து நம்ம 8 மாதம் வந்து இன்னும் பின்னாடி இருக்கோம். இந்த அலையன்ஸ் வந்து ADMK, நீங்கள் சொன்ன மாதிரி DMK, ADMK அண்ட் பிஜேபியோட அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணது வந்து அந்த லோயர் லெவலில் இருக்கிற அந்த ரம்லிங்கை வந்து குறைக்கணும். அப்புறம் ஹையர் லெவலில் இப்போ அதாவது Annamalai அவர்களுக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும் அந்த பேட் பிளட் அப்படின்றதோட எஃபெக்டை குறைக்கணும், to bring about some kind of ராப்ரோஷ்மான்னு சொல்லிட்டு தான் Annamalai அவர்களை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து விலகி இருக்க சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து பிரசிடென்ட் ஆக்குனது காரணம்லாம் எல்லாம் நம்மளுக்கு தெரியும். அது ஒன்லி ஃபார் that electoral கன்வீனியன்ஸுக்கு தான். ஆஸ் சச் வந்து எலெக்ஷன் ப்ராசஸ் இன்னும் ஸ்டார்ட் ஆகல. இந்த ரெஜிமே வந்து இன்னும் 10-11 months வந்து ஓட்டுறதுக்கு, அட்லீஸ்ட் 10 மந்த்ஸாவது இந்த ரெஜிமை வந்து ரன் பண்ணுறதுக்கு நிறைய இருக்கு. So it's too premature to talk about என்ன இன்னும் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. Everyday something is happening. Thing is, அதை வந்து பார்ட்டிஸ் வந்து அதை வந்து கேபிட்டலைஸ் பண்ணுறாங்களான்றது தான் இப்போ கொஸ்டின். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த துப்புரவு தொழிலாளர்களை வந்து ரொம்ப மிஸ்ஹேண்டில்டு எபிசோடு தான் அது. இதை நினச்சிருந்தானாக்க ஈவன் DMK, ஏன்னா அவங்க வந்து கோர் ஓட்டர்ஸ் எல்லாம் சென்னை பேஸ்டு பீப்புள், அந்த தூய்மை பணியாளர்கள்னு சொல்றக்கூடியவர்கள், அவங்களுக்கு வந்து அவங்களோட இதெல்லாம் கூட ரொம்பலாம் ஜாஸ்திலாம் அவங்க எதிர்பார்க்கல. அவங்களுக்கு வந்து அந்த ராம்கின்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்டரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு, எங்களுக்கு வந்து you ensure, எங்களுக்கு நான் வாங்கிட்டு இருக்கிற ஊதியத்தை எங்களுக்கு வந்து நான் வாங்கிட்டு இருக்கிறது ஏற்பாடு பண்ணுங்கன்னு தான் சொல்றாங்க. பட் அதுல வந்து கரெக்டாக 10,000 ரூபாய் குறைஞ்சிரும் அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு 40% cut in their wage bill அப்படின்னும் போது அவங்களோட கோரிக்கை வந்து நியாயம்தான். அதுக்கு பதிலாக வந்து ஏதோ ஒன்று அவங்களுக்கு மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்றது, அப்புறம் இன்சூரன்ஸ் கொடுக்குறேன்றது, கவர்மெண்ட் கொடுக்கறத ராம்கி கொடுக்குறாரான்றது இன்னும் ஒரு கிளாரிட்டி இல்லை, what ever. அப்புறம் அது ரொம்ப மிஸ்ஹேண்டில்டு. இதில் என்னன்னா பிஜேபியாக இருக்கட்டும் ADMK இருக்கட்டும், அவங்க வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணல இந்த சுச்சுவேஷனை. என்னன்னா அந்த வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு இவங்க பக்கத்தில் போய் உட்காந்தால என்ன ஆகும்னா, நாங்கள் எங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் பண்ணித்தரோம்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த ப்ராமிஸ் வந்து they won't be able to execute it. அப்போ கெட்ட பேர் வந்து அப்போ என்ன பண்ணுவாங்க, DMK வந்து எதிர்கட்சியாக வரும் பட்சத்தில் வந்து இதை வந்து ஊதி பெருசாக்கிடுவாங்க. பெருசாக்கிட்டு அதில் ஏதாவது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வரும்போது they would magnified and amplified. அப்போ அந்த ஒரு ரிஸ்க் இருக்குது. அதனால யாருமே பொலிட்டிக்கல் பீப்புள் பார்ட்டிஸ் போகாதது வந்து we can understand. But என்னன்னா the silence of தவெக இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னன்னா இது ஃபார் தெம் it's ஒரு காட் கிவன், ஒரு காட் சென்ட் மாதிரி இந்த சுச்சுவேஷன். ஒன்றும் இல்லை, இப்போ vijay வந்து போயிட்டு அவங்க பக்கத்தில் உட்கார்ந்துருந்தாருனாக்க அவங்க வந்து it would given அந்த ஆப்டிக்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமா இருந்திருக்கும். அவங்க ஏன் சைலண்டா இருக்காங்க?
இல்ல, அவர் கூப்பிட்டாராமே, அவர் ஏதோ பனையூருக்கு கூப்பிட்டு வந்து ஏதோ பேசினாருன்றாங்க ஏதோ. இல்ல ஆதரவு தெரிவிச்சு.
இல்ல, அவர் பனையூர் கூப்பிட்டாருனாக்கா அவர் பனையூர்லயே அவர் பண்ணிக்க வேண்டியதுதான் அரசியல். அங்கேருந்தே அவர் வந்து செக்ரட்டரியேட்டை வந்து நாளைக்கு அங்க கூட அவர் மாத்திக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கான்னு தெரியல. நாளைக்கு சிஎம் வரும் பட்சத்துல ஒரு பாலிடிக்ஸ் அப்படின்னும் போதே அது வந்து கிரவுண்ட் லெவல் தான், எல்லாருமே வந்து அடிப்பட்டு மிதிப்பட்டு தான் வர முடியும். அது அந்த பண்ணையார் ஸ்டைலில் வந்து பண்றதுன்றது வந்து. பட் என்னன்னா அவர் நான் ஒரு சேஞ்ச் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு when he Tom Toms that நான் ஒரு சேஞ்ச் கொண்டு வர போறேன்னு சொல்லும்போது நிறைய சுச்சுவேஷன் வந்து அவருக்கு நான் பிளாட்டர் வருது அவருக்கு. பட் எதையுமே வந்து அவர் இத்தனைக்கும் அவருக்கு பொலிட்டிக்கல் அட்வைசர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வச்சுட்டு இருக்காரு அவர்.
ஸோ that said, நிறைய ஒரு சுச்சுவேஷன் அவர் ரைப்பாக வரும்போது அதை ஏன் அவர் யூஸ் பண்ண மாட்டேன்றான்றது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அதிர்ச்சியாகவும் இருக்கு. ஒரு எமர்ஜிங் பாலிட்டிஷியனுக்கு வந்து இது மாதிரியான சுச்சுவேஷன்ஸ், நிறைய சுச்சுவேஷன்ஸ் அவர் விட்டுட்டார். அவர் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பிரச்சனையிலேருந்து நிறைய சுச்சுவேஷன் அவருக்கு வந்து வந்துட்டே இருந்தது வரிசையா. பட் என்ன இதில் வந்து I am not as pessimistic as Shreyas. இது என்னன்னாக்கா இப்போ உங்களுக்கே தெரியும், இந்த திண்டுக்கல் ஐ பெரியசாமியோட சம்மந்தப்பட்ட இடத்தெல்லாம் நீங்கள் இடி ரெய்டு, நம்ம 8 பேர் வந்து 8 பேர் மேலே கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். நிறைய வழக்குகள் இருக்குது. இனிமேல் தான் வந்து மொமெண்டம் will happen. இனிமேல் ஒவ்வொன்றா வந்துட்டு உங்களுக்கு அந்த ஃபோர்ஸ் மல்டிப்ளையர்னு சொல்கிற மாதிரி இது ஒரு சுச்சுவேஷன் வரும். அட் the same time வந்து டூ ப்ரீமெச்சூர். இப்போ வந்து உங்களுக்கு ரம்பிளிங் வித் இந்த கோலிஷன் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ DMK யோட கோலிஷன் மட்டும் ஒன்றும் ரொம்ப பர்ஃபெக்டாக ஓடிட்டு இருக்க மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அங்கேயும் நிறைய ரம்பிளிங்ஸ் நிறையா இருக்குது. சுச்சுவேஷன் வந்து இப்போ உங்களுக்கு மான்சூன் சீசன் வரப்போகிறது, அது ஒட்டி வரப்போகிற பிரச்சனைகள், லாஜிஸ்டிக்ஸ் ப்ராப்ளம், எவ்வளோ this people are fumbled over the period of 4 years நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நிறையா வரும். கப்புள்டு வித் that வந்து உங்களுக்கு அந்த பொலிட்டிக்கல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த ஃபார்ம் ஆஃப் அரசு, இடி ரைட்ஸ் இதெல்லாம் வரும். அதெல்லாம் பண்ணிட்டு Annamalai அவர்களும் வந்து ஆகஸ்ட்லேருந்து நான் வந்து ஆன் டெய்லி பேசிஸ் பேச போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் சேர்ந்து வந்து இந்த சைடில் ஒரு மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் வரும், அந்த சைடில் ஒரு மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் வரும். But it's too premature to talk about election at this point of டைம்ன்றது என்னோட ஒப்பீனியன் சுவாமி.
இல்ல Annamalai ஆனா ஆகஸ்ட் மிட் ஆ போகுது, இன்னும் ஆச்சு, இன்னும் ஒரு 2 வாரம் வந்தோம்னா முடிய போகுது மாசம். ஒண்ணுமே அவருமே கம்முன்னு தானே இருக்காரு இல்லையா?
இல்லை, பண்ணுவார் பண்ணுவார்.
Is not.
அதாவது அவருக்கு வந்து ஒரு ரோல் கிளாரிட்டி இன்னும் கொடுக்கல. வெதர் நீங்க வந்து ஒரு எக்ஸ் பிரசிடென்ட்ன்ற முறையில வந்து நீங்க எல்லா விதமான டிஸ்கஷன்ஸ்லையும் நீங்க வந்து கலந்துக்கணும்னோ, இல்லாட்டி நீங்க வந்து ஜஸ்ட் ஒரு பார்ட்டி ஆஃபீஸ் பேரர்ன்ற முறையில நீங்க இருங்கன்னும் ஒன்றும் சொல்லலை. பட் இது ஒரு கிளாரிட்டி வரும். இப்போ வந்து ஈவன் the central government வந்து is busy as things stand today. Putin வரப்போறாருன்னு சொல்றாங்க 17th அன்னைக்கு. ஸோ இது மாதிரி இருக்கும்போது those people are also busy. So அந்த பவர்ஸ் that B வந்து பிஸின்னும் போது நம்ம வந்து இந்த லெவல், ஏன்னா பார்ட்டி ஹை கமாண்டுன்றது அவங்க தானே. ஸோ அவங்க வந்து என்னுடைய ஒரு டிசிஷன் எடுக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இல்லை. சண்டே தான் வந்து they are deciding as to அடுத்த வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் யாருன்னு சொல்லிட்டு they are going to decide. So as things stand today it's too premature. இன்னும் இருக்குது, டைம் இருக்குது. இந்த கோயலிஷனை வந்து ஃபார்ம் பண்ணதுக்கு காரணம் வந்து ஜஸ்ட் அந்த டிசிடென்ஸை வந்து அந்த எஃபெக்டை வந்து குறைக்கணும். Too much of bad blood இருந்திருக்கு ADMK க்கும் பிஜேபிக்கும். அது எல்லாம் வந்து மறைஞ்சு ஒரு ஒன் ஃபார்ம் ஆஃப் சாலிடாரிட்டி வரணும்னு சொல்லிட்டு அந்த எதிர்பார்ப்பில் பண்ணியிருக்கிறது. பட் ரியல் பாலிடிக்ஸ் அப்படின்றதுக்கு வந்து in my assessment it is from December January தான் ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ இவருமே நம்ம இவர் சர்வே எல்லாம் பார்க்கும்போது சாமானிய சர்வே எல்லாம் வந்து எடுத்தார். I think மே ஜூன்ல எடுத்த போது கூட இப்போ again they take one more survey in October சொல்லிட்டு இருந்தார். முன்ன அக்டோபர்ல ஒன்று எடுத்துட்டு அப்புறம் திரும்பி டிசம்பர் ஜனவரில ஒன்று எடுப்போம் to see what is the mood. ஏன்னா public mood will always change இல்லையா? ஸோ
ஏன்னா அமித்ஷா அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, எவ்ரி மந்த் நான் வரப்போறேன்னு சொல்லிட்டு. அவரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. பிரதமரும் நிறைய அடிக்கடி வர மாதிரி ஒரு 26 அன்னைக்கு பிரதமர் அவர்கள் வரப்போறாரு. ஸோ எவ்ரி மந்த் வந்து there is going to be some visit from the party high command. வரும்போது Annamalai அவர்களுக்கும் ஒரு பெரிய ரோல் ஒன்று கொடுத்து அதெல்லாம் பண்ணுவாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு இது இருக்கும்போது, ஃபீலிங் இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாதானே அந்த ஸ்டேக்ஸ் are very ஹைன்னு சொல்லிட்டு இருக்கும். அண்டு வந்து this anti incumbency வந்து will gain momentum as days go by. Anti incumbency வரும்போது அந்த கோபம் வந்து ஒரு வெறுப்பாக வரும். அந்த கோபம் வந்து ஆத்திரமா வரும்போது பீப்புள் will decide.
ஏன்னா உணர்ச்சியை வச்சுதான் வந்து ஓட்டு போடுறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை. ஏன்னா இது ஆனா அஃப்கோர்ஸ் சொல்ற மாதிரி இன்னும் டைம் இருக்கு. பட் இருந்தாலும் வந்து இது ரொம்ப ADMK இன்னும் ஜெல்லால அப்படின்னு தான் தோன்றது, ரைட்? ADMK BJP வந்து இன்னும் ஃபுல்லா ஜெல்லாகல.
அது வரணும். அது வந்து ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங்.
இவரு Annamalai அலட்சியம் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்காரு இபிஎஸ், ரைட்? நானே எல்லாம் பார்த்துருவேன் அப்படின்னு
அது வந்து இல்ல சுவாமி, அது வந்து இல்ல, it will take just a meet.
அவரோட ஐடியாவா இருக்கு, ரைட்?
ஒரு மீட்டிங்ல வந்து அமித்ஷா அவர்கள் உட்கார்ந்து ரெண்டு பேரும் கை குலுக்கிட்டு ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி மாதிரி ஒன்று போட்டுட்டு அதெல்லாம் பண்ணுவாங்க. They know they are in power in 18 19 ஸ்டேட்ஸ்ன்னும் போது அந்த கேம் பிளான்லாம் அவங்களுக்கு தெரியும். How to go அபவுட்னு அவங்களுக்கு தெரியும்.
இல்ல இப்ப இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸுமே வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு இல்லையா? இப்ப நேஷனல் லெவல்லே வந்து இந்தியாவுக்கு ட்ரபிள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டேரிஃப் கிரிஃப்லாம் போட்டு ட்ரம்ப் வந்து வாட்டர் போது ஃபோக்கஸ் வந்து அதுல போயிடும். ஸோ அப்போ வந்து ஸ்டேட் லெவல் பாலிடிக்ஸ் வந்து அடிபடும் தான் தோன்றது.
ஆமாம்,
ஸோ அதனால அதுவே
எஸ்பெஷலி 8-9 மந்த்ஸ் இருக்கு இல்லையா? It's lot of time is there.
இருக்கு. பட் அதான் சொல்றேன், இது வந்து Annamalai க்கும் வந்து என்ன கிளாரிட்டி இல்லை, அவருமே அமுக்கி வாசிக்கிறாரு. என்ன இது அவருமே என்ன what is in his மைண்டுன்னு தெரியல. ஏன்னா ஆகஸ்ட்ல இருந்து பாருங்கன்னாரு, அதுக்கப்புறமா அவர் திடீர்னு மௌனம் ஆயிட்டார். அவருமே வந்து பெருசா இது பண்ண
பட் என்னன்னா திஸ் ஒரு பிஜேபிக்கும் மற்ற பார்ட்டிஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ்னாக்க அந்த obedience to party high command வந்து is very high in BJP. இந்த டிசிப்ளின், பார்ட்டி டிசிப்ளின் இருக்கிறதால அது வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க, Annamalai அவர்கள் வந்து வெயிட் will let you நோன்னு சொல்லிட்டு.
கரெக்ட். ம்
இல்லாட்டி வந்து அதர்வைஸ் அவர் வந்து பட் அங்கொன்று இங்கொன்றுமா அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. ட்விட்டர்ல is very, ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் has been very active. ரொம்ப எங்கெங்க வந்து பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ம்
பட் நம்ம எதிர்பார்க்குற மொமெண்டம் வரணும் அப்படின்னாக்க it will take some time.
Okay, அதான் பார்க்கணும். இன்னும் அட்லீஸ்ட் 1 or 2 months இப்படியே போச்சுன்னா DMK seems to be having the upper hand, right? ஆனா அவங்க பொறுத்தவரை ஒரு they have a dubious record, right?
As things stand
Second time வந்தது இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களோட ரெக்கார்டு இது வரைக்கும். அதை வந்து இது பண்ணணும், அவாய்ட், அதை வந்து மீறணும், பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறாரு Stalin. பட் அது எந்த அளவுல எவ்வளவு வரைக்கும் போகும் அப்படிங்கிறது தான் பார்க்கணும், ரைட்? That is
இல்ல, அது வந்து உங்களுக்கு டெலிவரன்ஸ்ல வந்து ரொம்ப லேக்யூனா இருக்கு. அப்புறம் this concern minister வந்து KN Nehru, அவர் அதை டீல் பண்ணாம அதுக்கு பதிலாக வந்து இவர் வந்து பண்ணியிருக்காரு.
Sekar Babu.
அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சேகர் பாபு அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. அதெல்லாம் வந்து உங்களுக்கு பேட் ஆப்டிக்ஸ். இது வந்து பியூர்லி வந்து ஒரு சாதாரண இஷ்யூ. அவங்க 10 கோரிக்கை கேட்டாங்கன்னாக்கா ஒரு 4 நிறைவேற்றிட்டு 4 டைம் வாங்கியிருந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அது பண்ணாம வந்து they are mishandling the issue, they mishandle the issue. Political parties வந்து they have not exploited it, அவ்வளோதான்.
அதான் சொல்றேன், இவங்க வந்து எதுக்கோ பயந்துன்னு எல்லாருமே வந்து எதுக்கு என்ன பிஜேபி சரண்டர் ஆயிடுச்சு ADMK க்கு. ADMK யாருக்கு சரண்டர்னு தெரியல, Stalin உக்கு சரண்டரான்னு தெரியல.
பட் DMK வந்து in a way it is lucky in sense அப்படின்னாக்கா, இது மாதிரியான இந்த மாதிரி எபிசோட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த புவர் ஆப்டிக்ஸ் இருக்கிற, பேட் ஆப்டிக்ஸ் இருக்கிற இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் அது இன்னும் 8 மாதம் முன்னாடி நடந்து முடிஞ்சிடுறது, அது அரங்கேறிடுறது. க்ளோஸ் டு எலெக்ஷன் வந்ததுனாக்கா இதெல்லாம் வந்து உங்களுக்கு திருப்பி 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 அதை வந்து போட்டுட்டு லூப்ல போட்டுட்டு இதெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் கெட்ட பேர் உண்டாகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க IT wings of the other parties. But they're lucky in the sense, இன்னும் 8 மாதம் இருக்கும்போதே இதெல்லாம் வந்து அடங்கி முடிஞ்சிடுறது அதெல்லாம்.
அதான் பார்க்கணும். Let us see.